ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், குளிகனை வழிபட்டால் வாழ்வில் நடைபெறும் அற்புதங்கள் பற்றி பார்ப்போம். இலங்கை வேந்தன் ராவணனின் மனைவி மண்டோதரி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள். எப்போது வேண்டுமானாலும் குழந்தை பிறக்கலாம் என்ற நிலையில் ராவணன் அசுர குருவான சுக்கராச்சாரியரை சந்தித்தார். யாராலும் வெல்ல முடியாத வீரனும் அழகும் கொண்டவனாக எனது மகன் இருக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என யோசனை கேட்டான். கிரகங்கள் அனைத்தும் ஒரே ராசியில் இருக்கும் நேரத்தில் பிறந்தால் எல்லா சிறப்பும் கொண்டதாக குழந்தை பிறப்பான் என்றார் சுக்கராச்சாரியார். உடனே வானில் சுழலும் கிரகங்கள் அனைத்தையும் பிடித்து சிறையில் அடைத்தான் ராவணன். ஒரே அறையில் இருந்த கிரகங்கள் செய்வது அறியாமல் சிரமத்துக்கு ஆளாயினர். மேலும் ராவணனுக்கு யோசனை கூறிய சுக்கராச்சாரியரை கடிந்து கொண்டனர். நாங்கள் அனைவரும் ஓரிடத்தில் இருப்பதால் உலக இயக்கம் தடைபடுமே என்று வருந்தினர். அதே நேரத்தில் மண்டோதரிக்கு பிரசவ வலி ஏற்பட்டாலும் குழந்தை பிறக்கவில்லை. இந்த செய்தி கிரகங்களின் காதுக்கு எட்டியதும் அதற்கும் தாங்களே காரணம் என்று ராவணன் தண்டிப்பானோ என்ற பயத்தில் ஆழ்ந்தனர். அப்போது சனீஸ்வரர் சுக்கராச்சாரியாரிடம், இந்த சிக்கலில் இருந்து விடுபட வேண்டுமானால் கிரகங்களுக்கு இணையான ஒரு புதியவனை உருவாக்க வேண்டும். அவன் உருவாகும் அதே நேரத்தில் மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் நடந்தால் எல்லாம் நன்மையாக நடக்கும் என்றார். அதை அடுத்து சிறையில் இருந்தபடியே சனீஸ்வரர் விசேஷ ஆற்றலை வெளிப்படுத்தி தனது மனைவி சேஷ்டா தேவிக்கு ஒரு மகன் பிறக்கும்படி செய்தார். அவனுக்கு குளிகன் என பெயரிட்டனர். குளிகன் பிறந்த நேரத்தில் மண்டோதரிக்கும் அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவன் மாவீரனாக திகழ்வான் என்பதை உணர்த்தும் வகையில் இடியும் மின்னலுடன் பெரும் மழை பெய்தது. அதனால் அவனுக்கு மேகநாதன் என பெயரிட்டான் ராவணன். இளமை பருவத்தில் மேகநாதன் தனது தவபலத்தால் பிரம்மாவிடம் இருந்து பல அபூர்வ அஸ்திரங்களை பெற்று இந்திரனை வென்றதால் இந்திரஜித் என்ற பெயர் பெற்றான். இந்திரஜித் குளிகன் இருவரும் பிறந்த சுப நேரமே குளிகை எனப்படுகிறது. ராவணனிடம் இருந்து விடுவிக்கச் செய்ததால் நவகிரகங்கள் குளிகனை பாராட்டினர். தினம் பகல் இரவிலும் ஒரு நாழிகை நேரம் குளிகனுக்கு ஒதுக்கி கொடுத்தனர். அந்த நேரத்தை காரிய விருத்தி நேரம் என்றும் இதில் தொடங்கும் நல்ல செயல்களால் குடும்பமே செழிக்கும் என்றும் ஆசீர்வதித்தனர். சுக்கிராச்சாரியார் குளிர்ந்த தன்மையை கொண்ட இவன் ஒவ்வொரு நாளிலும் நல்ல செயல்களை நடத்துவதற்காகவே உருவாக்கப்பட்டவன். சனிக்கிழமையில் மாலை நேரத்தில் குளிகனை வழிபடுவது சிறப்பு. சனீஸ்வரனை வழிபடும் போது குளிகனையும் மனதில் நினைக்க வேண்டும் என்றார். குளிகை நேரத்தில் செய்யும் செயல் திரும்ப தொடரும் என்பதால் இறப்புச் சடங்குகள் உள்ளிட்ட அசுப நிகழ்ச்சிகளை இந்த நேரத்தில் நடத்தக்கூடாது. குளிகை நேரத்தில் நல்லதை செய்தால் தொட்டது தொடங்கும். இனி வார நாட்களில் குளிகை நேரத்தை காண்போம். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 முதல் 4:30 மணி வரை, திங்கட்கிழமை பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை, செவ்வாய்க்கிழமை பகல் 12 முதல் 1:30 மணி வரை, புதன்கிழமை காலை 10:30 முதல் 12 மணி வரை, வியாழக்கிழமை காலை 9 முதல் 10:30 மணி வரை, வெள்ளிக்கிழமை காலை 7:30 முதல் 9 மணி வரை, சனிக்கிழமை காலை 6 முதல் 7:30 மணி வரை. இந்த நேரங்களில் நாம் எந்த சுப காரியங்கள் செய்தாலும் வீடு மற்றும் நகை வாங்கினாலும் அது மென்மேலும் பெருகி வாழ்க்கையில் இன்பம் பயக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.